என்பவர்கள் சிவபெருமானை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு பக்தியால் இறைவனையே ஆட்கொண்ட அறுபத்தி மூணு சிவனடியார்கள் ஆவார்கள்.
அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி சொற்பொழிவு.
இவர்களின் தெய்வீக வரலாற்றை சேக்கிழார் பெருமான் சேக்கிழார் பெரிய புராணத்தில் தொகுத்துள்ளார். பல சமூக பின்னணிகளில் இருந்து வந்த இந்த அடியார்கள் தங்களது அசைக்க முடியாத பக்தியாலும் தியாகங்களாலும் சிவனை போற்றியவர்கள். மொத்தம் அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து இவர்களின் வரலாறு சேக்கிழார் பெரிய பெரிய புராணத்தில் வந்து தொகுக்கப்பட்டு உள்ளது. மற்றொரு அறுபத்தி மூணு மூவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அடுத்தது ஆழ்வார்கள் என்று பன்னெண்டு பேர்கள். இதனுடைய அடுத்த தொகுப்பு ஒவ்வொருத்தரிய வரிசையை ஆன்மீக தகவலை நாங்கள் அனுப்புகிறோம். இப்போது அதிபத்தி நாயனார் பற்றி முதல் தகவலாக அனுப்புகிறோம். நன்றி. ஆத்மானந்தம். அதிபத்த நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இவரும் ஒருவர். பெயர் அதிபத்த நாயனார். குலம் பரதவர். பூசைநாள் ஆவணி ஆயில்பம். அவதார தவம் திருநாகை. முக்தித்தலம் திருநாகை அருகே நுழைப்பாடி என்ற இடத்தில் பரதவர் என்னும் இனத்தவர் மீன்பிடி தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தலைவராக அதிபத்தர் இருந்தார். அவர் சிவபக்தி மிகுந்தவர் என்பதால் தனக்கு நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகே நுழைப்பாடி என்ற இடத்தில் பரதவர் என்னும் இனத்தவர் மீன்பிடி தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தலைவராக அதிபத்தர் இருந்தார். அவர் சிவபக்தி மிகுந்தவர் என்பதால் தனக்கு கிடைக்கும் மீன்களில் சிறந்தது ஒன்றை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்து செய்வது வழக்கமாக கொண்டிருந்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களில் இந்த வழக்கத்தை தவறாது கொடுத்து வந்தார். ஒரு சமயம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு மீன் என்றவாறு கிடைத்த போது அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கே அர்ப்பணித்துவிட்டு அதிபத்தர் பசியோடு இருந்தார். அவரை போல நண்பர்களும் உறவினர்களும் உணவின்றி வருந்தினர். தொடர்ந்து வந்த நாளெல்லாம் இவ்வாறு ஒரு மீன் கிடைப்பதே வழக்கமாக நிகழ்ந்தது. ஆயினும் அதிபத்தர் தன்னுடைய பக்தியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் செயலை செய்து வந்தார். அதிபத்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் மீனுக்கு பதிலாக பொன்மீனை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்தார். அம்மீன் மீனுறுப்பெல்லாம் அமைந்த அற்புத படைப்பாக இருந்தது. அம்மீன் இரத்தின மணிகள் பதித்த பொன்மீனாக இருந்தது. அதனை வலையில் பிடித்த வலைஞர்கள் மிகவும் மகிழ்ந்து அதிபத்தரிடம் கூறினார்கள். அன்றைய நாளில் அம்மீன் ஒன்றே கிடைத்தமையால் அதனை சிவபெருமானுக்கு அதிபத்தர் அர்ப்பணம் செய்தார். அதிபத்தரின் பக்தியை பாராட்டும்படியாக சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்து காட்சி தந்தார். அதன் பிறகு அதிபத்தருக்கு முக்தி அளித்தார். தங்க மீன் அர்ப்பணிக்கும் விழா ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ப நட்சத்திரத்தன்று அதிபத்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகப்பட்டினம் கயோரோகன்கன் சாமி கோயிலில் காயாரோகண சாமி கோயிலில் நடைபெறுகிறது. அன்று அதிபத்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருளச் செய்கிறார்கள். கட்டுமரத்தில் உற்சவர் கடலுக்குள் மீன் பிடிக்க செல்கிறார். அப்போது மீனவர்கள் தங்க மீனை வகையில் தங்க மீனை வலையில் வைத்து கடலில் பிடித்தது போல பாவனைகள் செய்வார்கள். இது அதிபத்தர் தங்க மீனை பிடித்ததாக கொள்ளப்படும். அவ்வேளையில் சிவபெருமான் கடலில் எழுந்தருளும் பொழுது தங்க மீன் படைத்து பூஜை செய்வார்கள். பிறகு சிவபெருமானே அதிபத்தருக்கு முக்தி தரும் நிகழ்கிறது. குரு பூஜை. அதிபத்தி நாயனாரின் குரு பூஜை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ப நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆயில்ப நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஜனவரி பத்தொன்பது.